வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த மாதுளம்பழம் வந்து கிலோ 100 200ன்னு நம்ம போட்டு வாங்கி சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு அது வந்து ஒரு சூப்பர் ஃப்ரூட்டா, அதில் என்ன சத்துக்கள் இருக்கு, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம அடைவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய வீடியோ. நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ 100 கிராம் ராவான மாதுளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 4 கிராம் அளவுக்கு ஃபைபர் இருக்கு. ஓரளவுக்கு வைட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய வைட்டமின் B9 இருக்கு. நிறைய மினரல்ஸ், அதாவது பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் நிறைய இருக்கு. ஓரளவுக்கு கால்சியம் இருக்கு. மாதுளையில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அளவுல கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆப்பிளை விட 4 மடங்கு பொமக்ரானட்ல ஜாஸ்தியா இருக்கு. ஆரஞ்சை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது பாலிஃபினால்ஸ், டானின்ஸ், ஃபிளாவனாய்ட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான சத்துக்கள்லாம் எங்கே அதிகமாக நிறைஞ்சிருக்கு மாதுளைன்னு பார்த்தீங்கன்னா மாதுளையுடைய பீல், அதாவது அதனுடைய தோலில் தான். ஸோ நம்ம பெரும்பாலும் வந்து 100க்கு 90-95% பேர் என்ன செய்யறோம்னா மாதுளையுடைய அந்த செந்நிறத்தில் இருக்கக்கூடிய ஆரில்ஸை மட்டும் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி எறிஞ்சிடுறோம். ஸோ இந்த மாதுளை பீல்ல தோலில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம அடைவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஓரளவுக்கு வெப்பமுள்ள பகுதியில் நன்றாக காய வைத்து பொடியாக்கி அதை நம்ம உணவுல சேர்த்து கொண்டு வரலாம். அல்லது ஹெர்பல் டீ மாதிரி சாப்பிடலாம். ஃபேஸ் மாஸ்காக அதை அணிந்து கொண்டு நம்ம தோலுக்கும் மெருகேற்றலாம். ஸோ அடுத்த முறை மாதுளை சாப்பிடும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுட்டு சாப்பிடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல நல்ல விஷயங்களை பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.